யார் தான் லைட்டாக ஜெயிலரில் போனேன் வந்தானே அவன். ஜெயிலரில் போனேன்.
Sir, yes sir, yes sir.
ஓ, செல்ஃபோன் உள்ளவே விட்டுனுக்குறான்.
Sir, yes sir. என்ன மச்சான்?
தள்ளுண்ணா அந்த பக்கமா, இந்த பக்கம் தள்ளுண்ணா கொஞ்சம்.
இந்தா sir, yes sir.
அப்படியே எடுத்துட்டு கீழே உட்காருங்க.
Here, yes sir, sir, yes sir. Thank you sir.
டேய் டேய், இது எடுறா வெளியே கேமரா வேணா. இதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு வந்தோம்.
ஓகேப்பா, கேமரா பா, போட்டோஸ்லாம் கொஞ்சம் அப்படி கீழே உட்காரு, பின்னாடி வீடியோ மறைக்குதான். எடுத்துங்க விடுங்க.
நேராக உள்ள விட்டா போடுறான்.
கல்கி படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்கீங்க. அதுக்கு வேறு டைம் ஆச்சு உங்களுக்கு. இந்த படம் you are next அப்படின்ற படம் வந்து எனக்கு ஆதில்ன்றவர் எனக்கு மலேசியாவில் இருந்து, மலேசியா ஃப்ரெண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மலேசியாவில். அதில் இவரும் ஒருத்தர். அவர் வந்து ஒரு டைரக்டர் கூப்பிட்டு வந்தார், ஷாரிஃப். ஷரீஃப் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் ஃபிலிமு. அது என்னுடைய கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால தான் நடிக்க ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தின் பூஜை இன்னைக்கு you are next. ரொம்ப ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. பட் ஷார்ட் வைஸ் கதை சொன்னார்.
அவருக்கு தெரிஞ்ச வகையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை, யூத்ஃபுல்லான ஒரு கதை. அது யூத்துக்கெல்லாம் இருக்கப்பா என்ன எதுக்குப்பா போடுறேன்னா, இல்லை உங்களை யூத்தாக மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு. தெரியல, அது எங்கே அங்கே போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு மாற்ற போகிறாரு அப்படின்னு. Anyway, it's an interesting subject. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தினுடைய பூஜை அன்றைக்கி. இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பேரன். அவர் எல்லாரும் பெரியவங்கெல்லாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. எல்லா ப்ரொடியூசர் வந்து ஃப்ரம் பெங்களூர். எல்லாம் ஒரு ஒரு கூட்ட ஒரு ஃபேமிலியாக இருந்து எல்லாம் ஒரு கூட்டாக இருந்து பண்ணுறாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உங்களை போல நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். பர்த்டேவா? Many more happy returns. அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து பூஜை பண்ணியிருக்காங்க. இவர் கோ ப்ரொடியூசர் ரெண்டு பேர் பார்ட்னர்ஸு. அவருக்கு இன்னைக்கு வெட்டிங் டேவா சொல்லிட்டேன். ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களோட பூஜை இனிதே முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.
மாப்பிள்ளையை அன்புடன் நான் ஒரு முஸ்லீம் நாயகனால அன்பை மாப்பிள்ளை என்று செல்லமாக அழைப்பேன். அவர் இந்த படம் you are next next என்ற படமுடன் நான் அடுத்த விரைவில் அன்பானவள் அழகானவள் நெக்ஸ்ட் படத்தை நான் எடுத்திருக்கிறேன். அவரும் நான் தான் ப்ரொடியூசர். அவர் 100 படம் எடுப்பார், 100 ஆண்டு வாழ்வார், 100 கோடி சம்பாதிப்பார். அவருடைய பிறந்த நாள் விழாவில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு முருகன் அருளால் இந்த படம் வெற்றி நடைபோடும். 100 ஆண்டு விழாவுக்கு நீங்களெல்லாம் அனைவரும் வருக வருக என்று அட்வான்ஸாக அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். கே நிச்சயம் பெற்றுத் தருவார். அடுத்து அன்பானவள் அழகானவள் படத்திற்கு KSR அவர்களை இப்பொழுது அட்வான்ஸாக டைரக்ட் செய்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப லாஸ்ட் மூமெண்ட்ல தான் திடீர் திடீர்னு ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணாங்க. ஸோ நியூ டீம்னு தெரிஞ்சிச்சு அண்ட் காஸ்டிங் நல்லா இருக்கு. ஸோ கதை ஆப்வியஸ்லி it's a horror மிஸ்ட்ரிங்கும் போது எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த ஜானரில் எந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட் அப் பண்ணும் இந்த படம் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஸோ எல்லாருமே விஷ் பண்ணுங்கள். Thank you.
எம்பெருமான் திருவள்ளுவரின் பாதம் பணிந்து இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் காலை வணக்கம். வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. உங்க எல்லாரையும் ஒன்னா பார்க்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சார் கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன், பேச முடியல. இந்த படத்தை பத்தி நான் எதுவுமே சொல்ல போறது இல்லை, you are next மூவியை பத்தி. ஏன்னா படம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பார்த்து நிறைய விஷயங்கள் படத்தை பத்தி பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. டைரக்டர் ஷெரீப் அவர்களுக்கும் எனக்கும் நட்பு பாத்தீங்கன்னா 7 வருட கால நட்பு. அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும் அப்படிங்கிற கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். எங்களுடைய ப்ரொடியூசர்ஸுமே வந்து மொய்
சொல்ல இந்த மாதிரி ஒரு கதை புதுசாக. சரி, இப்போ 4-5 படம் பண்ணிருக்கிறேன். சரி, இது கதை சொன்னார், அவர் பிரதர் தான் அவர் நம்மளுக்கு. சரி, கதை ரொம்ப நல்லா இருந்தது. சரி, பார்த்து ஓகே பண்ணலான்னு. வாழ்த்துக்கள் ஷரீஃப் தான் போல. சரி, ரொம்ப வருஷமாக தெரியும். சரி, கதை நல்லா இருக்குது, சரி பார்த்து பண்ணலான்னு எல்லோரும் ப்ளே பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ். Thank you, thank you.
அடுத்தது தினேஷ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இங்கே வந்திருக்க மீடியா ப்ரெஸ்ஸுக்கும் ரொம்ப thanks. And actually I'm from Bangalore. என் பேர் தினேஷ். இது என்னோட மூணாவது படம். Director Sharif, thank you so much இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. Producer sir and K S Ravikumar sir, எல்லாருக்கும் thanks. And your next இந்த கதை ரொம்ப பிடிச்சி.
பட ப்ரொடியூசர் எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் எல்லாரும் வெற்றி பெறணும்னு சொல்லி கடவுளை வாழ்த்துறேன். நீங்களாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. Thank you.
Producer Moideen Abdul Kader.
என் பேர் Moideen Abdul Khader. I'm from Bangalore. என்னோட பிரதர் ஃபஸ்ட் மூவி நல்லபடியாக வரணும். IMAX production. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைட்டிலே வந்து எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்தது. அப்புறம் ஷெரீஃப் டைரக்டர் வந்து நாங்கள் பழைய காலத்து நண்பர்கள். இதில் வந்து சாங்ஸ் கோரியோக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறோம். Thanks. இந்த ஒரு சூப்பரான டீமில் நானும் இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks to Moideen. Thank you, thanks. உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா நிறைய நம்ம ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு ரீல்ஸுக்குமே ஒவ்வொரு மக்களில் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. அது மாதிரி இந்த படத்துலையும் ஒரு சூப்பரான சாங்கோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, thanks.
அடுத்து நடிகர் உதயா அவர்களை பேச.
மீடியாவுக்கு முதல்ல வணக்கம். Thank you so much நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களோட சப்போர்ட்டால் தான் நாங்கள் எல்லாருமே இன்னும் நிறையா வரணும். இந்த படத்துக்கு 100வது நாள் கூட நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அது வரைக்கும் எங்கள் கூட சப்போர்ட்டாக இருக்கணும். ப்ளஸ் thank you மணினா அவருக்கு தான் இந்த படம் ஃபுல்லாக த்ரோட்டாக பண்ண போகிறேன். Thank you மணினா. அப்புறம் என்னோடய ப்ரொடியூசர்ஸ் மணினா, மோதினா ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் ஷெரீஃப் ப்ரோ, என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. அப்புறம் என்னோட கோ ஆர்டிஸ்ட், ஆக்சுவலாக கேஎஸ்ஆர் வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அவர் வந்தது எங்களோட பெரிய ஒரு பலமாக இருக்குது. ஸோ ரக்ஷிதா மேம், திவ்யா அவங்க, Dinesh bro, Akshat bro, KP Vinod அண்ணா, இன்னும் நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூஸ் இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து நம்ம சேர்ந்து எல்லாம் ஒன்றா ஜாலியாக ஒரு ஹாரர் ஃபிலிம் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். தியேட்டரில் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you so much for this opportunity. சரி ப்ரோ.